எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. அந்த வீடியோவில் ப்ரொமோ 2 வந்து பார்த்துருப்பீங்க. அதில் எல்லா கன்ஃபியூஷன் பயங்கரமாக. ராணவ் ஏன் சுத்தியல் எடுத்தான், அருண் ஏன் வந்து ஃபோட்டோ எடுத்தான், ரெண்டு பேரும் சேர்ந்து எதுக்கு இப்படி ஒரு கேம் ஆடுறானுங்க, எப்படி திருப்பி வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாருமே அவுட் ஆகிட்டாங்கங்க. இந்த ப்ரொமோ பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஸோ யார் 5 பேர் ஓடுறான்னு பார்த்தீங்கன்னா விஷாலு, முத்துக்குமரன், தீபக், அருண் மற்றும் ராணவ். இந்த 5 பேர் தான் ஓடுறாங்க. ஓகேங்களா? இந்த 5 பேர் ஓடிட்டு இருக்கும் பொழுது ராணவும் அருணும் ஒரு பிளானை போட்டு முத்துவை நம்ம தூக்கிடலாம்னு சொல்லிட்டு நான் முத்துவோட ஃபோட்டோ எடுத்துடுறேன், நீ போய் சுத்தியல் எடு, நம்ம 2 பேரும் சேர்ந்து முடிச்சு விட்ருவோம் முத்து அப்படிங்கிற மாதிரி. சரி, இப்போ எதுக்கு இவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். கரெக்டாக? அது எதுக்கு அப்படின்னா அவங்க டிக்கெட் டு ஃபினாலே மொதல் டாஸ்க் வின் பண்ணியிருக்கானுங்க. எப்பயுமே டிக்கெட் டு ஃபினாலே இதுக்கு முன்னாடி நம்ம சீசன் பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும், ஒரு டாஸ்க் நீங்கள் வின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த டாஸ்க் ஒரு அட்வான்டேஜ் கொடுப்பான். அதாவது இப்போ எல்லாருமே வந்து மொதல் கையை எடுத்து தூக்கி நிற்கணும் அப்படின்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொதல் எடுத்தோடனே ஒரு கையை தூக்கி நிற்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க, இவங்களுக்கு 2 கை கொடுத்துருவாங்க, ஒரு அட்வான்டேஜ் கொடுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் லாஸ்ட் 3ல் இருக்கும் பொழுது ஒரு அட்வான்டேஜ் கொடுத்து அருணையும் ராணவையும் உள்ளே இறக்கியிருக்காங்க. இறக்கி இந்த கேமை வந்து முத்துக்கு வராமல் பண்ணுறதுக்கோ இல்லை யாருக்கு வராமல் பண்ணுறதுக்கோ ஏதோ வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா விஷாலுடைய ஃப்ரெண்ட்ஸ் தானே இவங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கரெக்டாக டிடிஎஃப் என்ன பண்ணுறாரு, நம்ம டிக்கெட் ஃபினாலேக்கு பிக் பாஸ் வந்து ஓகே இவன் 2 பேரும் அனுப்பி விட்டா நம்ம விஷால் ஜெயிக்க வச்சிடலாம், ஏன்னா தீபக் ஜெயிச்சாலும் ஓகே பட் முத்து ஜெயிக்கக்கூடாது அப்படின்றதுல வந்து கீன் ஆகிட்டாங்க போல தெரியுது. அதனால் இவங்க வந்து இறக்கியிருக்காங்க. சரியா? இறக்கி விஷால் வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா மொத சுத்தியில் எடுக்கிறது ஃபோட்டோ எடுக்கிறது மேட்ரு கிடையாது, எடுத்து அடிக்கணும், அவ்வளோதான் மேட்ரு. அப்படி தான் ரூல்ஸில் இருக்குது. மொதல் சுத்தியில் போய் எடுக்கணும், மொதல் ஃபோட்டோ எடுக்கணும், அடுத்து சுத்தியில் எடுக்கணும், அடுத்து அடிக்கணும் அப்படின்றது ரூல்ஸ் கிடையாது. அதாவது யார் அடிக்கணும், மொதல் நீ சுத்தியல் எடு, இல்லை ஃபோட்டோ எடு, இல்லை எதுவாக எடு, இல்லை நீ மாற்றணும், நீ யாரெல்லாம் அடிக்கக்கூடாது அப்படின்ற ரூல்ஸ் கிடையாது. நீ ஒருத்தன் தான் போய் அடிக்கணுன்றது கிடையாது. நீ ஒருத்தன் எடுக்கலாம் அதெல்லாம் சொல்லலை, அது கிடையாது அப்படின்றத தாண்டி சொல்லலை. நீங்கள் எப்படினாலும் அது கேம் விளாடலாம், அது உங்கள் ஸ்ட்ராட்டஜி. சரியா? அப்படி பார்க்கும் பொழுது ராணவ் அருண் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. ஏன்னா அவன் சுற்றியில் எடுத்துட்டான், இவன் வந்து அடிச்சிட்டான். ஆனால் அவங்க தான் அடிச்சிருக்கணும். ஃபோட்டோ எவன் கையில் ரெண்டுமே இருக்கோ அவன் தான் அடிக்கணும், அவ்வளோதான். சும்மா சுத்தியில் வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கக்கூடாது. சுத்தியில் மட்டும் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு கையில் 2 பேர் மாற்றி அடிக்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அடுத்து அருண்கிட்ட கொடுக்குறான். அருண் வந்து அடித்து இவனை வந்து அவுட் ஆக்கிடுறாங்க. பிக் பாஸ் வந்து அதை வந்து ஃபேர்னு சொல்லலை போல, அன்ஃபேர்ன்ட்டு. ஸோ ஃபேர் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரோட திட்டம் வந்து முத்து அவுட் பண்ணணும் தானே. ஸோ முத்து வந்து அவுட் ஆகிட்டான் அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து நடந்த அந்த கான்வர்சேஷன் தான், நீ எதுக்கு ஃபேராக விளாடலீங்க, அன்ஃபேராக விளாண்டிங்க, அன்எத்திக்கலாக விளாண்டிங்க, ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி விளாட்றோம் அப்படின்னா நீ வந்து கரெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ராணுவ சொல்லும்போது ராணுவ நான் எங்கே அன்எத்திக்கலாக விளாண்டேன் அப்படின்ற மாதிரி அதுக்கடுத்து தான் அந்த கான்வர்சேஷன் வருது. சரியா? ரூல்ஸ்லேயும் அதுதான் வந்து டெமான்ஸ்ட்ரேட் ஆகுது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம இதில் வந்து இன்னும் போக போக நமக்கு டாஸ்க் வந்து புரிஞ்சாதான் பார்க்கவே முடியும். நம்ம இப்போயே வந்து அதுக்கான கருத்துக்கள் சொல்வது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இதன்படி இல்லை. பட் முத்து வந்து வெளியேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. அவர் அவுட், அவருடைய இதை வந்து எரிச்சிட்டாங்க. ஸோ ராணுவுக்கும் அருணுக்கும் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ இதில் முத்து மொதல் ஆடினது 2 பேர் அவுட் ஆகினான்ல, அருண் ராணுவ, அது அவனுடைய கேம் பிளே, அதை ஆடிக்கலாம். ஆனால் இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒருத்தன் அவுட் ஆக்குனது மட்டும்தான் வந்து ஃபேராக இல்லைன்னு சொல்லி முத்துவோடைய கூற்று. அது எனக்கு தப்பாக தெரியல. ஏன்னா இப்போ அருணே எடுத்து போய் அடிச்சிருந்தான்னா ஓகே, இவங்க ஒரு ஹெல்ப் பண்ணி அடிக்கிறான். அப்போ முத்து வந்து ரெண்டையுமே அவன் தானே போனான், சுற்றியில் எடுத்தது அவன் தான், ஃபோட்டோ எடுத்தது அவன் தான், அடிச்சது அவன் தானே. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நீ அப்படி கூட விளையாண்டுக்கோ, அதுக்காக நீ ஒன்று ஒன்று போய் ஈஸியாக என்ன அவுட் ஆகிட்ட அப்படின்னா அது எப்படி ஃபேர் ஆகும்? அது அன்எத்திக்கல் தான். இப்போ முத்துவோட பாயிண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ராணவ் அண்ட் அருணுடைய ஸ்ட்ராட்டஜி இது, அவ்வளோதான். இதை இப்படி தான் பார்க்கணும். இந்த மாதிரி எதுக்கு இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்கு தேவை முத்துக்குமரன் இதை வந்து உள்ளே வரக்கூடாது. ஏன்னா அவனை முடிச்சிட்டாங்க, ராணவே அவன் தான் முடித்தான், அருணே அவன் தான் முடித்தான். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கிட்டாங்க, அவ்வளோதான். நீ மட்டும் என்ன முடிப்ப, நாங்கள் என்ன சும்மா இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு டீமை போட்டு முடிச்சு விட்டாங்க. இதில் என்ன காமெடினா, முத்துக்குமரன் ராணவ் ஏதோ அலையன்ஸ் பேசியிருக்காரு. ஒரு தடவை பட்டும் திருந்தலையா முத்து? ஏற்கனவே உங்களுக்காக கேப்டன் பண்ணுறேன்னு நின்று உங்க கூட வரல இல்லை, ஏறி வந்து ஜாக்லின் கேட்குறப்ப போகல இல்லை, விஷாலுக்கு தானே போனான். அப்பயே தெரிய வேணாம் விஷாலுக்கு தான் இவன் ஆடுவான்ட்டு. அது கூட தெரியாம முத்துக்குமரன் இருக்கார் அலையன்ஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ நீங்கள் எதை நினைக்கிறீங்க, இந்த பாயிண்ட் எப்படி ஏற்றுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye guys, thank you.